சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல நாயன்மார் குரு பூஜைகளை பார்க்க போகிறோம். இன்றைக்கு சிறுத்தொண்ட நாயனார் அவர்களுடைய குரு பூஜை. சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் செங்காட்டம் குடிமைய சிறு தொண்டருக்கும் அடியேன் என்று பாடப்பட்டவர் இவர். இவர் செங்காட்டங்குடியிலே மாமாத்தியர் மரபில அவதாரம் பண்ணுகிறார். தொடக்கத்தில் சேனாதிபதியாகவும் பின்பு அடியாராகவும் மாறுகிறார். அடியாராக மாறும் பொழுது தினம் ஒரு அடியாருக்கு உணவிடுதல் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கிறார். அன்றைக்கு அடியாராக இறைவனே வருகிறார். இறைவன் உத்தராபதியாராக அவதாரம் செய்து இவரை ஆட்கொள்கிறார். இறைவன் அப்ப ஒரு நிர்பந்தம் வைக்கிறார். தான் பிள்ளை கறி மட்டும்தான் உண்ணுவேன் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் வைக்கிறார். அந்த நிர்பந்தம் என்ன அப்படின்னா, பெற்றதாய் வந்து தன்னோட மகனை மடியில கடுத்தி, பெற்ற தந்தை வந்து தன்னோட மகனை கறி சமைத்து கொடுத்தா நான் உண்ணுவேன் அப்படின்னு இறைவனே தப்படி இவ்வாறு ஒரு திருவிழாவில் நிகழ்த்துகிறார். இவர் என்ன பண்ணுகிறார், செய்வதறியாது திகழ்த்து தன்னுடைய மகனான சீராளனை அறுத்து கறி சமைத்து கொடுக்கிறார். பின்பு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனால சோமாஸ்கந்த உருவத்தை இவருக்கு காட்டி ஆட்கொள்ளப்பட்டவர் தான் இந்த சிறுத்தொண்ட நாயனார். இவருடைய குரு பூஜை தினம் சித்திரை மாதம் பரணி. நாமும் இறைவனை இவ்வாறாக வழிபட்டு உய்வோம். நன்றி, வணக்கம்.